இவங்க தான் என்னோட சிஸ்டர் இன்லா, என் ஹஸ்பண்டோட ஓன் சிஸ்டருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி நாத்தனார் கூட இவ்வளோ க்ளோஸாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அண்ட் வெல்விஷர்னு தாங்க சொல்லுவேன். ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸுங்க. நல்லா மணிக்கணக்காக பழமை பேசிட்டே தான் இருப்போம். ஆனால் என்ன பேசுகிறோம்னே தெரியாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, ரெண்டு பேரும் பர்சனல்குள்ளே இன்வால்வ் ஆனதே கிடையாது. நீ ஏன் இதை பண்ண, நீ ஏன் இதை பண்ண அப்படிங்கிற கேள்வி இருந்ததே இல்லைங்க. ஸோ அதனாலேயே ஹாப்பியாக போயிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஆட்டிடியூடும் இல்லை ரெண்டு பேர்த்துக்கிட்டையும். அக்கா ஒரு விஷயம் ஆசையாக சொல்லும்போது எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சே இருந்தாலும் புதுசாக கேட்குற மாதிரியே தாங்க கேட்பேன். ஈவன் அக்காவும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் எல்லா விஷயமும் தெரியணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஆசையாக சொல்லும்போது கேட்கறதுல தப்பும் கிடையாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே கிடையாது. நீ எனக்கு இதை பண்ணாதான் நான் உனக்கு இதை பண்ணுவேன் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே இல்லைங்க. Expectation இல்லாமல் இருந்தாவே நம்மளோட வாழ்க்கை வந்து எப்பயும் சந்தோஷமாக தாங்க இருக்கும்.